உலகின் மிகப்பெரிய பாம்பு என்று கூறப்படும் வாசுகி இண்டிகஸும் சிவபெருமான் கழுத்தில் உள்ள வாசுகி பாம்பும் ஒன்றா? இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு uttrakhand ரூர்க்கியில் ஐஐடி கல்வி நிறுவனத்தின் ஆராய்ச்சியாளர்கள் gujaratஇன் நிலக்கரி சுரங்கத்தில் இருந்து இருபத்தி ஏழு முதுகெலும்புகள் அடங்கிய தொடர் படிமங்களை கண்டுபிடிக்கிறார்கள். அதனை மிகப்பெரிய முதலையின் முதுகெலும்பு தொடர் என்று நினைத்தவர்கள் ஏற்கனவே இந்த வகை முதலை உலகளவில் கண்டறியப்பட்டதால் இதை பற்றி பெரிதாக ஆராய்ச்சி செய்யவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மறு ஆராய்ச்சி செய்ய இது முதலை இனத்தை சேர்ந்தது இல்லை, உலகின் மிகப்பெரிய பாம்பின் முதுகெலும்பு என்று உறுதி செய்தார்கள். நான்கு புள்ளி ஏழு கோடி வருடத்திற்கு முன்பு இது வாழ்ந்திருக்க வேண்டும். விஷமில்லாத பாம்பு இனத்தை சார்ந்தது. மலைப்பாம்பு போல் தன் இரையை இறுக்கி மூச்சடைக்க வைத்து எலும்புகளை உடைத்து விழுங்கும். அதனின் உணவாக அப்போது நிலத்தில் பெரிய மிருகமாக இருந்த யானையையோ அல்லது முதலையையோ சாப்பிட்டு இருக்கலாம். இது ஐம்பது அடி நீளம், அதாவது ஐந்து மாடி கட்டிடம் அளவுக்கு நீளமாக இருந்திருக்கும். இதனின் எடை சுமார் ஆயிரம் கிலோ. புராணத்தில் பேசப்படும் வாசுகி பாம்புக்கும் தற்போது கண்டறியப்பட்டு வாசுகி இண்டிகஸ் என்று பெயரிடப்பட்டிருக்கும் பாம்புக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.